ராமாயணத்துல ஆறாம் காண்டமாகிய யுத்த காண்டத்துல விபீஷணரோட கதை சொல்லப்பட்டிருக்கு. விபீஷணர் நீதி நியாயங்களை பார்ப்பவர், ரொம்ப நல்லவர். சீதையை கடத்திட்டு வந்தது தவறு என்று பல முறை தன் அண்ணன் ராவணனுக்கு புத்திமதி சொல்றாரு. ஆனா இது எதுவும் ராவன் கேட்கல. அதனால அநியாயத்தின் பக்கம் நிக்க கூடாது அப்படின்னு தீர்மானிச்சு ராமன் அணியில் சேர்ந்து ராவணனை வெல்கிறார். புலஸ்திய முனிவரின் மகனான விஸ்ரவ முனிவருக்கும் அரக்கர்குல தலைவர் சுமாலியின் மகள் கேகசிக்கும் பிறந்தவரே விபீஷணர். இவர்தான் கடைக்குட்டி. இவரது சகோதரர்கள் இலங்கை அரசன் ராவணன், கும்பகர்ணன் மற்றும் சூர்பனகை. இவர் தன் தந்தையான விஸ்ரவ முனிவரின் குணத்தோடு பிறந்தவர். நியாயம் தர்மத்தின்படி நடப்பவர். அரக்க குணம் சிறிதும் இல்லாதவர். விபீஷணருக்கு சரமா அப்படிங்கிற மனைவியும் திரிசடை அப்படிங்கிற பொண்ணும் இருக்காங்க. சரமாவும் திரிசடையும் அசோகவனத்துல சீதை கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது சீதைக்கு ஆறுதல் சொல்லி உதவியா இருந்தாங்க. இப்ப நம்ம பார்க்க போறது விபீஷணரின் வரம். விபீஷணர் சின்ன வயசுல இருந்தே கடவுளை வேண்டி தியானத்துல நீண்ட நேரம் இருப்பாராம். ஒருமுறை இலங்கை அரசன் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணர் இவங்க மூணு பேரும் பிரம்மதேவர் கிட்ட வரம் கேட்பதற்காக காட்டுல கடுமையா தவம் பண்றாங்க. விபீஷணரின் தவத்தை பார்த்து மகிழ்ந்த பிரம்மதேவர் உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. இந்த சமயத்துலதான் நம்ம ஒண்ணு யோசிக்கணும். நம்ம கிட்ட இந்த மாதிரி பிரம்மதேவர் என்ன வரம் வேணும்னு கேட்டா நம்ம கார் வேணும், வீடு வேணும், நகை வேணும் அப்படின்னு கேட்போம். ஆனா இது எல்லாத்தையும் பிரம்மதேவர் நமக்கு அருள்னாலும் அந்த சமயத்துல நமக்கு சந்தோஷம் ஏற்படும். அதுக்கப்புறம் பழையபடி நம்ம மனம் சஞ்சலப்பட்டுக்கிட்டே நிம்மதி இல்லாம இருக்கும். அதனால மனது எப்போதும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிற வரத்தை நாம கேட்டா எது நம்ம கிட்ட இருந்தாலும் இல்லைனாலும் நாம சந்தோஷமா தான் இருப்போம். அது மாதிரி வரத்தை தான் விபீஷணர் பிரம்மதேவர்கிட்ட கேட்கிறாரு. எப்படி தாமரை செடி தண்ணிக்குள்ள இருந்தாலும் அதன் இலை நீரை தொடுவதில்லையோ அது போல என் மனமும் சஞ்சலத்தை தொடாமல் சுத்தமான மனதுடன் கடவுளையே நினைத்திருக்கணும். எனக்கு எப்போதும் கடவுளின் பாதங்களை சரணடைகிற வலிமை எனக்கு தரணும் அப்படிங்கிற வித்தியாசமான வரத்தை விபீஷணர் கேட்கிறாரு. பிரம்மதேவரும் விபீஷணர் கேட்ட அந்த வரத்தை கொடுத்துட்டு மறைஞ்சிடுறாரு. இந்த வரம் விபீஷணர் ராவணிடமிருந்து விலகி கடவுளான ராமரிடம் சரண் புகுவதற்கான வலிமையை கொடுத்துச்சு. ராமருக்கு விபீஷணர் எப்படி போர்ல உதவுறாருன்னு இப்ப நம்ம தொடர்ந்து இந்த கதையில பார்க்க போறோம். சீதையை மீட்பதற்காக ராமன் சுக்ரீவன் தலைமையில இலங்கையை படையெடுத்து வராரு. அத ராவணன் கேள்விப்பட்டு ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை கூட்டுறாரு. அவரு அந்த அவசர கூட்டத்தை கூட்டுறதுக்கான நோக்கம் என்னன்னா, ராமனோ லக்ஷ்மணரோ வானரரோ ஆழ்கடலை தாண்டி இலங்கைக்கு வர முடியாது அப்படிங்கறதுல அவரோட எண்ணம். ஆனா ஹனுமனான குரங்கு ஒன்று சீதையை கண்டுபிடிப்பதற்காக அசோகவனத்துக்கு வந்து அது செய்யும் அட்டகாசத்தையும் இலங்கையை தன் வாளால் தீ வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தையும் பார்த்து அவர்கள் போக்கு எத்தகையது அப்படிங்கிறத ராவணால நிச்சயிக்க முடியல. அதனால அந்த கூட்டத்துல இருந்த மந்திரிகளையும் வீரர்களிடையும் ஆலோசனை கேட்கிறாரு. இதை கவனித்த கும்பகர்ணனுக்கு கோபம் தலைக்கேறுது. இந்த மாதிரி ஆலோசனை கூட்டத்தை சீதையை கடத்துறதுக்கு முன்னாடியே செஞ்சிருந்தீங்கன்னா இந்த யுத்தமே வந்திருக்காது. இன்னொருவர் மனைவியை கடத்தி வந்தது தவறு. அதனால ராமரும் லக்ஷ்மணரும் போர் தொடுக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. நீங்க யோசிக்காம பாவத்தை செஞ்சுட்டீங்க என்று ராவணனிடம் தன் கோபத்தை கொட்டி தீர்க்கிறாரு கும்பகர்ணன்.
இறுதியில தன் அண்ணன் ராவணனை பார்த்து, உங்களுக்காக நான் போர் செய்ய தயாராக இருக்கிறேன், அதில் வெற்றியும் தேடித் தருகிறேன் என்று வீர முழக்கம் செய்யறாரு கும்பகர்ணன். மந்திரிகளும் மற்ற வீரர்களும் ராவணனுக்கு ஆதரவா பேசுறாங்க. இதனால ராவணனுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த விபீஷணன், நல்ல புத்திமதிகள் சொல்லி நம்ம அரசரை திருத்துவதை விட்டுட்டு ஏன் இவ்வாறு தப்பாக யோசனை சொல்றீங்க என்று மந்திரிகளையும் வீரர்களையும் பார்த்து கோபமா கண்டிக்கிறாரு விபீஷணர். சீதையை மீண்டும் ராவனிடம் சேர்த்து விடுங்கள், அதுதான் நியாயம் அண்ணா. நீங்கள் போரை தொடுப்பது நம் நாட்டுக்கே அழிவை தரும் என்று ராவனிடம் விபீஷணர் புத்திமதி சொல்றாரு. பகைவர்களை நம்பினாலும் நம்பலாம், உன் போன்ற துரோகிகளை நம்ப முடியாது அப்படிங்கிறதுக்கு நீதாண்டா உதாரணம் என்று கர்ஜிக்கிறார் ராவணன். இனிமேல் எந்த புத்திமதியும் தன் அண்ணனான ராவனுக்கு ஏறாது என்பதை அறிந்த விபீஷணன் மற்றும் அவனது நான்கு மந்திரிமார்களும் அந்த ஆலோசனை கூட்டத்திலிருந்து கோபமா வெளியேறாங்க. விபீஷணரும் கூட வந்த நான்கு மந்திரிமார்களும் ராமரிடம் வந்து சரணடைகிறாங்க. பிரம்மன் கொடுத்த வரம் விபீஷணனுக்கு கடவுளான ராமரை சரணடைவது மூலம் நிறைவேறுது. ராமனுக்கு விபீஷணன் போரில் தான் உதவுவதா உறுதியளிக்கிறான். எதிரியின் பலம் பலவீனம் தெரியாமல் எதிர்ப்பது கடினம் அப்படிங்கிறது ராமனுக்கு நல்லாவே தெரியும். அதனால ராமன் விபீஷணர் மூலம் ராவணனையும் அவனது மற்ற வீரர்களோட பலம் பலவீனத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிறாரு. யுத்தம் முடிகிற சமயத்துல ராமனால ராவணனை கொல்லவே முடியல. அந்த சமயத்துல விபீஷணர் எப்படி ராவணனை கொல்ல முடியும் அப்படிங்கிற ரகசியத்தை ராமர்ட்ட சொல்றாரு. அழியா தன்மையான தேன் போன்ற திரவம் ராவணோட வயிற்றில் தேக்கி வைத்திருப்பதாகவும் அதை வற்ற வைத்தால் எளிதாக ராவணனை கொல்லலாம் அப்படின்னு விபீஷணர் ராமர்ட்ட சொல்றாரு. இதை பயன்படுத்தி ராமர் ராவணனை எளிதா வீழ்த்துறாரு. கும்பகர்ணன் மற்றும் விபீஷணர் இவங்க ரெண்டு பேருமே நியாயத்தை தான் ராமரிடம் சொன்னாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, தன் அண்ணன் செய்வது தவறு அப்படின்னு தெரிஞ்சும் தன் அண்ணனுக்காக உயிரையே விடுறாரு கும்பகர்ணன். தன் அண்ணன் ராவணன் செய்வது தவறு என்று தெரிந்ததும் புத்திமதி சொல்றாரு விபீஷணர். அதை கேட்காத பட்சத்துல ராமனிடம் அடைக்கலம் புகுந்து ராவணனை எதிர்க்கிறாரு விபீஷணர். ராவணனுக்கும் ராமனுக்கும் நடந்த யுத்தத்துல ராவணனோடு சேர்ந்து அவனோட இருந்த அனைவரும் இறந்துடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ராமர் இலங்கையின் அரசனாக விபீஷணருக்கு முடிசூட்டுறாரு. விபீஷணர் இலங்கைக்கு அரசராக முடிசூட்டப்பட்டதும் நாட்டையும் நாட்டு மக்களையும் அறத்தின் வழி செல்லும்படி வழிநடத்துறாரு. இதுதான் விபீஷணரின்